Hi hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் நம்ம பிரியாணி ஃபுல் கட்டு கட்டினாலும் ஃபைனல் டச் ஒரு சோடா இல்லைன்னா அது ஃபுல் ஃபில் ஆகுமா? நைட் டைம்ல கூட கிரில் சிக்கன் பார்பிக்யூன்னு கண்ட்ரோல் இல்லாம சாப்பிட்டு சரி ஒரு சோடா குடிச்சா சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேரு? உண்மையாவே சோடா குடிச்சா ஜீரண சக்தி அதிகரிக்குமா? அந்த காலத்துல குடிச்ச கோலி சோடாக்கும் இப்ப நாம குடிக்கிற இனிப்பு சோடாக்களுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம அடிக்கடி குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்? இப்படி எல்லா கொஸ்டினுக்கும் ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் பார்க்கலாம். சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோடா அண்ட் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் பத்தி ஒரு கிளாரிட்டி கண்டிப்பா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சோடா எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அந்த காலத்துல நாம குடிச்ச கோலி சோடா சுகர்லெஸ்ஸா இருக்கும், கொஞ்சம் புளிப்பு தன்மையா இருக்கும். பிளைன் வாட்டர்ல ஒரு ஹை பிரஷர் கொடுத்து கார்பன் டை ஆக்சைடு கேஸை ஃபில் பண்றாங்க. அதுதான் carbonated cool drinks. Plain water and carbon dioxide சேர்ந்தது தான் கார்போனிக் ஆசிட். ஸோ நம்ம குடிக்கிற சோடா அதுதான். அந்த சோடாவை ஓபன் பண்ணாத வரைக்கும் அந்த கேஸ் உள்ளேயே தான் இருக்கும். அந்த வாட்டர் மாலிகூல்ஸ்க்கு நடுவுல அந்த கேஸ் போய் உட்காந்துக்கும். கார்பன் டை ஆக்சைடு கேஸ் அந்த வாட்டர்லயே இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெளியில வந்துரும். அதனாலதான் நீங்க கொஞ்ச நேரம் ஓபன் பண்ணி வச்சாலே கொஞ்சம் கொஞ்சமா கேஸ் எல்லாம் வெளியில போயிட்டு நார்மல் வாட்டர் மாதிரி ஆயிடும். நம்ம சோடா குடிச்சோன்னே வயிறு கொஞ்சம் ஃப்ரீ ஆகுற மாதிரி ஃபீல் தரும். அது ஏன் தெரியுமா? சாப்பிட்றப்ப நமக்கே தெரியாம கொஞ்சம் காத்தையும் சேர்த்து உள்ள முழுங்கிருவோம். சோ வயித்துல அந்த காத்து ஸ்டோர் ஆயிருக்கும். இப்ப நம்ம சோடா குடிச்ச உடனே கார்பன் டை ஆக்சைடு கேஸ் வெளியில வரப்ப நம்ம சாப்பிட்ட காத்து உள்ள இருக்கும்ல, அதுவும் சேர்ந்து வெளியில வந்துரும். அதனாலதான் வயிறு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிற ஃபீல் தருது. நம்ம அப்ப குடிச்ச கோலி சோடா ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. நடுவுல கொஞ்சம் டவுன் ஆச்சு. இப்ப திரும்ப வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ எடுத்திருக்கு. எப்பயுமே அடுத்த வெர்ஷன்னா நம்ம அட்வான்ஸா நிறைய ஆட் பண்ணுவோம். அப்படி ஆட் பண்றது தான் ஆர்டிபிஷியல் கலர்ஸ், சுகர், தேவையில்லாத கெமிக்கல்ஸ் எல்லாம் ஆட் பண்றோம். ஸோ அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் பத்தி நான் அடுத்து சொல்றேன். இப்ப அந்த பிளைன் கோலி சோடா குடிச்சா ஏதாவது கெட்டதான்னு கேட்டா அந்த மாதிரி எந்த ப்ரூஃபும் கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது சுகர்லெஸ். செகண்ட் பாயிண்ட், இது ஸ்லைட் அசிடிக்கா இருக்கிறதுனால கண்டிப்பா டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். தேர்ட் பாயிண்ட், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராம தடுக்கும். ஃபோர்த் பாயிண்ட், டீத்துக்கு எந்த டேமேஜும் வராது. இது குட் கொலஸ்ட்ரால் ஹெச்டிஎல் இன்க்ரீஸ் பண்ணும், பேட் கொலஸ்ட்ரால் எல்டிஎல் டிக்ரீஸ் பண்ணும். ஸோ ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வராம தடுக்கும். போன் டென்சிட்டி ப்ராப்ளம், எலும்பு தேய்மானம் இதெல்லாம் வராது. இது வெயிட் லாஸ் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா வெயிட் ஆட் ஆகுற மாதிரி எந்த ப்ராப்பர்ட்டிஸும் இல்ல. சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி சோடா குடிச்சிங்கன்னா இந்த கேஸ் நம்ம வயிற்றுக்குள்ள போறதுனால நம்ம வயிறு ஃபுல்லா இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங் கொடுக்கும். அதனால நம்ம கம்மியா சாப்பிடுவோம். நம்ம சாப்பிட்ற ஃபுட் இன்டேக் கம்மியா இருக்கிறதுனால வெயிட் லாஸ் ஆகலாம். இந்த பிளைன் சோடா ரெக்கமெண்டேஷன் அளவு டூ ஃபிஃப்டி எம்எல் தான். அதுவும் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் குடிக்கணும், அதுக்கு மேல குடிக்க கூடாது. இப்ப வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ நம்ம குடிக்கிற கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அண்ட் கூல் ட்ரிங்க்ஸ்க்கு வரலாம். சோடாவை பார்த்தாலே தெரியும் ஃபுல்லா ஆர்டிபிஷியல் கலர்ஸ் சேர்க்கிறாங்க. பிளாக், எல்லோ, ஆரஞ்சு இந்த மாதிரி. அந்த ஃபுட் கலர்ஸ்னால கேன்சர் கூட வரும். ஸோ டோட்டலா அவாய்ட் பண்ணணும். மெயினான இன்கிரீடியன்ட் சுகர். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்ல Twenty five grams of sugar சேர்க்குறாங்க. சுகர் ஃபுல்லாக கார்போஹைட்ரேட்ஸ் மட்டும்தான், கெலோரிஸ் மட்டும்தான் ஆட் ஆகும். அந்த சுகர் எல்லாம் ஸ்ட்ரெயிட்டா நம்ம லிவருக்கு தான் போகுது. ஸோ லிவர் அதை பிரேக் பண்றப்ப ஃபேட்டி லிவர் ஆயிடும். கண்டிப்பா டயபெட்டிஸ் ப்ராப்ளம் வரும். இவ்வளோ சுகர் சாப்பிட்டா டயபெட்டிஸ் வராம அப்புறம் என்ன வரும்? அடுத்து இந்த கலர் சோடாக்கள்ல பாஸ்போரிக் ஆசிட் அப்படின்ற அமிலத்தன்மை இருக்கு. அது நம்ம போன் டென்சிட்டியை வீக் ஆக்கிடும், எலும்பு எல்லாத்தையும் அரிச்சிரும். குடல் சார்ந்த பிரச்சனைகள், குடல் அரிப்பு இந்த மாதிரியும் வரும். இதுல இருக்க சால்ட்னால கிட்னி ஸ்டோன் கூட வரும். இதை நம்ம அடிக்கடி குடிச்சோம்னா பல்லுல இருக்க எனாமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். பல்வலி, பல் சொத்தை இந்த மாதிரி பிரச்சனை வந்து பல் எடுக்கிற நிலைமைக்கு போயிடும். புதுசா டயட் கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதுல ஆஸ்பாரட்டியம்னு ஆர்டிபிஷியல் ஸ்வீட்னர் சேர்த்துறாங்க. இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே கெடுதல். இதுல கஃபைன்ற வேதிப்பொருள் இருக்கு. கஃபைன் உங்க எல்லாருக்கும் தெரியும், டீ காஃபில இருக்கும். அது இந்த சோடாலயும் இருக்கு. இது அளவுக்கு அதிகமா போச்சுன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியும். இதை நான் ஆல்ரெடி டீன்ற வீடியோல கஃபைன் பத்தி டீட்டெயிலா சொல்லியிருக்கேன், கண்டிப்பா அதை போய் பாருங்க. இதுல பாஸ்போரிக் ஆசிட் நம்ம உடம்புல இருக்கிற கால்சியமா உறிஞ்சி எடுத்துரும். நம்ம சாப்பிட்டோன்னே குடிச்சோம்னா கால்சியம் சத்து உறிஞ்சறனால எலும்பு வீக் ஆகிறது, பல் பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கலர் சோடாக்கள், club soda, diet cool drinks இந்த மாதிரி எதுவுமே குடிக்காம இருக்கிறது நல்லது. அப்படியே குடிச்சாலும் எப்பயாவது குடிச்சா ஓகே. முடிஞ்ச அளவுக்கு அந்த காலத்துல நம்ம குடிச்ச பிளைன் கோலி சோடா அது குடிச்சா நல்லது. அதுவுமே டூ பிப்டி எம்எல் தான் recommendation. Weekly once or twice மட்டும் தான் குடிக்கணும். இதுக்கு நம்ம அல்டர்னேட்டிவா என்ன குடிக்கலாம்னா லெமன் ஜூஸ், சீரக தண்ணி, சோம்பு தண்ணி இந்த மாதிரிலாம் குடிக்கலாம். இந்த மாதிரி பண்ணாலே ஜீரணம் ஆயிடும், அசிடிட்டி தொந்தரவு வராது. மெயினா குழந்தைகளுக்கு எந்த விதமான கேஸ் ஆட் பண்ண ட்ரிங்க்ஸும் கொடுக்கவே கூடாது. ஸோ நல்லதை மட்டும் குடிங்க, நலமோடு வாழலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.